சாம் அவன் தோட்டத்தில் உள்ள மாம்பழங்களெல்லாம் நல்லா பராமரித்து வளர்த்து விற்று வந்தானா. சில நேரம் மாம்பழம் பாதிக்கு மேலே அழுகி இருக்கும். ஒரு நாள் மார்க்கெட்டில் அவன் பழுத்த பழங்களை எடுத்துட்டு போய் விற்கிறதுக்கு போயிருக்கான். அப்போ அந்த கடைக்காரர் அதை பார்த்துட்டு, இதெல்லாம் காயலாங்கடையில கூட வாங்க மாட்டாங்க, இதெல்லாம் எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. ஒன்னே ஒன்று டேஸ்ட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, இதை எடுத்துட்டு கிளம்புப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. பின்ன இந்த மாம்பழங்களை எடுத்துட்டு வீட்டுக்கே திரும்பி போயிடுறான். இது எப்பயுமா வழக்கமா நடக்கிறது தான். கடன் கொடுத்தவங்க பணம் திருப்பி தரல அப்படின்னு சொல்லி சாம் வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு போயிடுறாங்க. சாமுக்கு கடன் கொடுத்த ஒருத்தர் பெரிய பணக்காரரு. மேலும் அவரு மாம்பழ தோட்டத்தை வச்சிருக்காரு. அவர் மாம்பழம் தான் இந்த சிட்டிலேயே ரொம்ப டேஸ்டான மாம்பழமா இருந்தது. அவரு ரொம்ப பேராசை பிடிச்சவரா இருந்திருக்காரு. ஒரு நாள் சாம் கிட்ட வந்து, நீ ஏன் என் தோட்டத்துல வேலை பார்க்க கூடாது அப்படின்னு கேட்க, நான் தெருவில் போய் கூட மாம்பழத்தை விற்பேன், ஆனா உன்கிட்ட வந்து வேலை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறான். இதை கேட்டு கோவம் அடைஞ்ச அந்த பணக்காரன், ரெண்டே வாரம் தான் என் கடனை தராட்டி உன் தோட்டத்தையும் உன் வீட்டையும் நான் எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அவங்க அம்மா கிட்ட கடனை கட்டாட்டி நம்ம தோட்டம் வீடெல்லாம் எடுத்துப்பேன்னு சொல்றாருமா அப்படின்னு சொல்ல, அவங்க அம்மா, நம்பிக்கையை விடாத சாம், சிட்டிக்கு போ, அங்க போய் கடன் கேளு அப்படின்னு சொல்றான். அதே போல அவன் போய் கடன் கேட்கறதுக்கு ஒவ்வொரு பக்கமா கிளம்புறான். அங்க ஒரு சாமியாரை பாக்குறான். அவரு மயக்கம் விட்டு படுத்திருக்காரு. அதனால அவர் மேல தண்ணி ஊத்தி எழுப்புறான். அவரு எந்திரிச்சதும், பரவாயில்லையா, இப்ப நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அந்த சாமியார், ஆ நான் நல்லா இருக்கேன்ப்பா, ரொம்ப நன்றி எனக்கு உதவி செஞ்சதுக்கு அப்படின்னு சொல்றாரு. மேலும் உனக்கு என்ன வர வேணும் அப்படின்னு கேட்க, உங்க ஆசி மட்டும் போதும் அப்படின்னு சொல்ல, இந்த விதைய உன் தோட்டத்துல போய் விதை அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அடுத்த நாள் காலையில விதைய விதைச்சிடுறான். வளர ஆரம்பிக்குது. மேலும் கொஞ்ச நாள்லயே அது ஒரு பெரிய மாமரமா மாறுது. மேலும் அது தங்க மாம்பழத்தை தர ஆரம்பிக்குது. உடனே அவன் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு அந்த மாம்பழங்களை சேட்டுக்கிட்ட போய் விற்கிறதுக்காக எடுத்துட்டு போறான். இப்படி தங்க மாம்பழத்தை அவன் விற்கிறதுனால அவனுடைய எல்லா கடனுமே தீந்து வீடு காருன்னு வசதியா மாற ஆரம்பிக்கிறான். பழைய முதலாளி எப்படி இவன் வசதியானா அப்படின்னு சொல்லி நேர்ல பாக்கறதுக்கு அவன் தோட்டத்துக்கு போறான். அங்க உள்ள மாமரம் தான் இதுக்கு காரணமா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த மாமரத்தை வெட்டிடணும் அப்படின்னு நினைக்கிறான். மேலும் அந்த தங்க மாம்பழத்தை திருடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்துல போகும்பொழுது ஒரு குழியில விழுந்துடுறான். அதுக்கு சாம் சொன்னானா, இந்த மாதிரி யாராவது திருட்டு பசங்க திருடிடுவாங்கன்னு தான் நான் முதலையே குழியை வெட்டி வச்சேன், ஆனா நீங்க வந்து விழுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னான். மேலும் போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறான். கொடுத்ததும் அந்த முதலாளியை வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுறாங்க.
மேலும் அதிக வட்டிக்கு எல்லாத்துடைய பொருளையுமே ஆசைப்பட்டு வாங்கினது குற்றம் அப்படின்னு சொல்லி அவனை கைது செஞ்சிடுறாங்க. அதனால தான் சொல்லுவாங்க, மற்றவங்க பொருளுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. பைபிள்லையும் யாத்ராகம் இருபது பத்தில் அப்படி தான் போட்டிருக்கு, பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக. ஆமேன்.